அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தேசிய கல்விக் கல்லூரிக்கான வர்த்தமானி அறிவித்தல் மற்றும் ஆன்லைன் விண்ணப்பம் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு வெளியானது. விண்ணப்பம் கோரப்பட்டுள்ள தேசிய கல்வெட் கல்லூரிக்கு விண்ணப்பிக்க எதிர்பார்த்துள்ள அனைத்து மாணவர்களுக்கும் தேசிய கல்வெட் கல்லூரி தொடர்பான முழுமையான வழிகாட்டல் ஆலோசனைகளை நாம் NASIR HASAN NETWORK-இனூடாக முற்றிலும் இலவசமாக வழங்கினோம். தேசிய கல்வெட் கல்லூரிக்கு விண்ணப்பிப்பது எவ்வாறு, பாடங்களை எவ்வாறு தெரிவு செய்வது போன்ற வீடியோஸ்களை நாம் NASIR HASAN NETWORK யூடியூப்பில் அப்லோட் செய்தோம். நிறைய மாணவர்கள் அது பிரயோசனமாக அமைந்தது. அவற்றை பார்வையிட்ட பல பேர் பாடங்களை தெரிவு செய்து தேசிய கல்விக் கல்லூரிக்கு விண்ணப்பித்துள்ளார்கள். இன்னும் பல மாணவர்கள் விண்ணப்பிக்க காத்திருக்கின்றனர். தேசிய கல்விக் கல்லூரிக்கு விண்ணப்பிக்க இடர்பட்டு கொண்டிருக்கும் மாணவர்கள், பாடங்களை ஒழுங்காக தெரிவு செய்து கொள்ள முடியாமல் கஷ்டப்படும் மாணவர்கள் அனைவருக்காகவும் வேண்டி நாம் இன்று காலை ஒரு ஜூமை ஏற்பாடு செய்தோம். ஜூம் வகுப்பொன்று மூலமாக அனைவர்களுடைய பிரச்சனையை தீர்க்கும் விதமாக தேசிய கல்விக் கல்லூரி விண்ணப்பிப்பதில் இடர்படும் மாணவர்களுக்கு ஒரு வழிகாட்டல் ஆலோசனை வழங்கினோம். அதில் 100 பேருக்கு தான் பங்கு பெற்ற முடிந்தது. இன்னும் பல பேர் ஐ கான்ட் ஜாயின், என்னால் ஜாயின் ஆக முடியலைன்னு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு நான் ஒரு வீடியோ மூலமாக தேசிய கல்விக் கல்லூரிக்கு விண்ணப்பிக்க இடர்படும் மாணவர்களுக்காக வேண்டி இந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் செய்கிறேன். பாடங்கள் தெரிவு செய்து கொள்வதில் உங்களுக்கு குழப்பமா? நீங்கள் என்ன பாடத்தை முதலில் தெரிவு செய்ய போகின்றீர்கள்? நீங்கள் பிரைமரி பாடத்தை முதலாவது போட வேண்டுமென்றால் பிரைமரி பாடத்தை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்கண்டா ஏஎல் எக்ஸாமில் தமிழ் பாடத்தை நீங்கள் ஒரு பாடமாக எடுத்து 3 பாடமும் பாஸ் பண்ணிக்கணும். அத்தோடு வந்து ஓ லெவல் எக்ஸாமில் மேக்ஸுக்கும் தமிழுக்கும் கட்டாயம் சி ரிசார்ட்ஸ் எடுத்துக்கணும். இவங்களுக்கு தான் பிரைமரி பாடத்தில் முன்னுரிமை வழங்கப்படுவார். இவங்களை தான் முதலாவதாக பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் பார்ப்பாங்க வித்தவுட் தமிழ். ஏ லெவலில் தமிழ் பாடம் இல்லாமல் 3 பாடம் பாஸ் பண்ணிட்டு ஓ லெவலில் மேக்ஸுக்கும் தமிழுக்கும் சி ரிசார்ட்ஸ் எடுக்கிறவங்கள ரெண்டாவதாக பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் பார்ப்பாங்க வந்து ஆர்ட்ஸ் பாடம் இல்லாமல் மேக்ஸ், கொமர்ஸ், சயின்ஸ் என்று அதில் 3 பாடமும் பாஸ் பண்ணிட்டு அவங்க என்ன செய்யணுமெண்டா ஓ லெவல் எக்ஸாமில் கட்டாயமாக தமிழ் பாடத்துக்கு ஏ இல்லாட்டி பி எழுதிக்கணும். அதோட வந்து மேக்ஸுக்கு சி வேணும், இங்கிலீஷுக்கு எஸ் வேணும். அப்படி இருக்கிறவங்கள தான் மூணாவதாக பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க வந்து பிரைமரி பாடத்தை செலக்ட் பண்ணலாம். அடுத்து தமிழ் பாடத்தை நீங்கள் ஒரு பாடமாக செலக்ட் பண்ணுறீங்கண்டா ஏஎல் எக்ஸாமை தமிழ் பாடம் செஞ்சு பாஸ் பண்ணிக்கணும். தமிழ் பாடத்தை மூணு பாடம் சேர்த்து தமிழ் பாடத்தை பாஸ் பண்ணுறதோட ஓ லெவல் எக்ஸாமில் கட்டாயம் தமிழ் பாடத்தை பாஸ் பண்ணிக்கணும். தமிழ் பாடமும் தமிழ் லிட்டுக்கும் சி ரிசார்ஸும் எடுத்துக்கணும். அப்படி எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் பாடத்தை செலக்ட் பண்ணலாம். அது மாதிரி தமிழ் பாடத்தை நீங்கள் ஏ லெவலில் செலக்ட் பண்ணி ஏ லெவல் தமிழ் பாடம் பாஸ் பண்ணியிருந்தீங்கண்டா, நீங்கள் வந்து ஓ லெவலில் சிங்கள பாடம் செஞ்சு சிங்கள பாடத்துக்கு பாஸ் பண்ணியிருந்தீங்கண்டா, ஃபர்ஸ்ட் சையோ செகண்ட் சையோ சிங்கள பாடத்தை நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்கண்டா உங்களுக்கு செகண்ட் லாங்குவேஜ் தமிழ் என்ற பாடத்துக்கும் அப்ளிகேஷனில் தெரிவு செய்யலாம். அடுத்தது வந்து சமய பாடங்கள். இந்த சமய பாடங்கள் நீங்கள் தெரிவு செய்யும் போது வந்து 2019, 20, 21, 22, 23, 24 இல்லை உயர்தர பரீட்சையை தோற்றி மத குருமார்களுக்கு தான் இந்த சமய பாடத்துக்கு விண்ணப்பிக்கலாம். சமய பாடங்களை விண்ணப்பிக்கும் போது உதாரணமாக இஸ்லாம் பாடத்துக்கு விண்ணப்பிக்கிறேன்டா அல் ஆலிம் சர்டிஃபிகேட் வேணும், இல்லாட்டி மௌலவி சர்டிஃபிகேட் வேணும். வெறும் மஹதியா சர்டிஃபிகேட்ல வச்சு விண்ணப்பிக்க இயலாது. பெரும்பாலும் வந்து மௌலவிமார்கள் மட்டும்தான் இந்த தேசிய கல்வியல் கல்லூரிக்கு வந்து உள்வாங்குறாங்க இஸ்லாம் பாடத்துக்கு. அது மாதிரி தான் வந்து பௌத்தம், கிறிஸ்தவம், இந்து போன்ற சமய பாடங்களுக்கு முக்கியமாக அவங்க ஒரு சான்றிதழ்கள் கேட்குறாங்க. அந்த சான்றிதழ் இல்லாமல் வந்து சமய பாடங்களுக்கு அப்ளை பண்ண போக வேணாம். நிறைய பேர் வந்து ஏ லெவலில் வந்து ஐசி பாடத்தை எடுத்திருப்பீங்க, அதோட இஸ்லாம் பாடத்தை எடுத்திருப்பீங்க. ரெண்டு பாடம் சேர்த்து எடுத்திருந்தும் ஓ லெவல்லையும் இஸ்லாம் பாடம் பாஸ் பண்ணியிருந்தும் நல்ல இசட் ஸ்கோர் ஒன்று இருந்தும் உங்களுக்கு வந்து இஸ்லாம் பாடத்துக்கு அப்ளிகேஷனில் போட இயலாது. ஏன்டா உங்களுக்கு மௌலவி சர்டிஃபிகேட் அல் ஆலிம் சர்டிஃபிகேட் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இஸ்லாம் பாடத்துக்கு போடலாம். அது மாதிரி தான் பிள்ளைகள் வந்து அடுத்து வந்து சோசியல் சயின்ஸ் என்ற பாடம். இந்த சோசியல் சயின்ஸ் என்ற பாடத்தை நீங்கள் அப்ளிகேஷனில் சோசியல் சயின்ஸ் என்ற பாடத்தை நீங்கள் போடுறேன்டா ஓ லெவலில் ஹிஸ்ட்ரி பாடமோ ஜியோகிராஃபி ஏதாவது ஒன்றுக்கு பாஸ் பண்ணுறதோட ஏ லெவலில் நீங்கள் கட்டாயமாக வந்து என்னென்னா ஜியோகிராஃபி, ஹிஸ்ட்ரி, பொலிட்டிக்கல், எக்கனாமிக் ஏதாவது ஒரு பாடம் ஒன்றை நீங்கள் ஒரு பாடமாக தெரிவு செஞ்சு மூணு பாடம் பாஸ் பண்ணிக்கணும். நிறைய பேர் வந்து பாருங்கள் பொலிட்டிக்கல் சயின்ஸை பாஸ் பண்ணிப்பீங்க, அதோட வந்து ஏ லெவலில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுத்திருப்பீங்க, ஜியோகிராஃபி எடுத்திருப்பீங்க, பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுத்திருப்பீங்க, ஹிஸ்ட்ரி எடுத்திருப்பீங்க. இப்படி சோசியல் சயின்ஸ் சம்பந்தமான பாடங்களை எடுத்து மூணு பாடம் பாஸ் பண்ணுறதோட ஓ லெவலும் நீங்கள் அது சம்பந்தமான பாடங்கள் எடுத்து பாஸ் பண்ணி தான் சோசியல் சயின்ஸுக்கு போடலாம். ஆனால் சோசியல் சயின்ஸுக்கு என்னன்னா ஜெட் ஸ்கோரை முக்கியத்துவம் பண்ணுறாங்க. ஆனால் எடுக்கிற வீதமும் ஆகவே குறவு. சோசியல் சயின்ஸ் என்ற பாடத்துக்கு வந்து மொத்தமாக 18 பேர் தான் எடுக்கிறாங்க. ஸோ அப்படி 18 பேர் எடுக்கும் போது வந்து சான்சஸ் குறவு. ஜெட் ஸ்கோரே முக்கியத்துவம் பண்ணி பார்க்குறாங்க. நிறைய பேரும் 0.1, 2, 3, 4 எல்லாம் எடுத்து சோசியல் சயின்ஸ் என்ற பாடத்தை வந்து போட்டிக்கிறீங்க. ஆனால் வந்து பெரும்பாலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அது மாதிரி நிறைய பேர் வந்து ஓ லெவல் செஞ்ச பாஸ்கர் சப்ஜெக்ட் அளிக்கும், ஆர்ட் பாடமிக்கும், அக்ரிகல்ச்சர் பாடமிக்கும், ஹோம் எக்கனாமிக் பாடமிக்கும், மியூசிக் என்ற பாடமிக்கும், டிராமா என்ற பாடமிக்கும். இதே பாடங்களை ஏ லெவலில் செஞ்சிருந்தீங்கண்டா நீங்கள் வந்து முதல் சாய்ஸாக அந்த பாடங்களை போடலாம். உதாரணத்துக்கு ஓ லெவலில் ஆர்ட் பாடம் செஞ்சு ஏ லெவலும் ஆர்ட் பாடம் செஞ்சீங்கண்டா நீங்கள் காலேஜுக்கு அப்ளை பண்ணும்போது ஆர்ட் பாடத்தை ஃபர்ஸ்ட் சாய்ஸாக போடுங்க. அது மாதிரி மியூசிக்ன்றதை செஞ்சுருந்தீங்கண்டா, ஓ லெவலில் மியூசிக் செஞ்சு ஏ லெவலில் மியூசிக் செஞ்சிருந்தா மியூசிக்கை போடுங்க. அது மாதிரி தான் ஒவ்வொரு ஹோம் எக்கனாமிக் வந்து ஓ லெவலில் ஹோம் எக்கனாமிக் செஞ்சு ஏ லெவலில் ஹோம் எக்கனாமிக் செஞ்சிருந்தா ஹோம் எக்கனாமிக் பாடத்தை போடுங்க. ஸோ இப்படி பாடங்களை உங்களுக்கு தெரிவு செய்யலாம். இது மாதிரி அக்ரிகல்ச்சர்ன்ற பாடம் இருக்குது. அது நீங்கள் ஆர்ட்ஸில் அக்ரிகல்ச்சர் செஞ்சுக்கலாம், சயின்ஸில் செஞ்சுக்கலாம். நீங்கள் அக்ரிகல்ச்சர்ன்ற பாடத்தை நீங்கள் செய்கிறேன்னு சொன்னா என்ன கேட்குறாங்கண்டா, நீங்கள் ஏ லெவலில் அக்ரிகல்ச்சர் பாடத்தை பாஸ் பண்ணுறதோட ஓ லெவல் எக்ஸாமில் வந்து சயின்ஸுக்கு சி கட்டாயம் வேணும்னு கேட்குறாங்க. இப்படி நீங்கள் எழுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அக்ரிகல்ச்சர்ன்ற பாடத்தை போடலாம். இப்படி ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு குவாலிஃபிகேஷன் வச்சுக்கிறாங்க. எந்த குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு மிச்சமாக இருக்குதோ அதை நீங்கள் முதல் சாய்ஸாக போடுங்க. சில கோர்ஸுக்கு ஜெட் ஸ்கோரை பார்ப்பாங்க, ஜெட் ஸ்கோர்ல இருக்கணும், டாப் லெவலில் இருக்கணும். ஸோ இந்த பாடங்களை எப்படி தெரிவு செய்கின்ற முறைக்கு நான் ஒரு வீடியோ யூடியூப்ல போட்டிருக்கிறேன், அதை பார்க்காதவங்க போய் பாருங்க. ஸோ நான் இந்த இடத்துல உங்களுக்கு மிச்சம் லேசாக கோர்ஸ் செலக்ட் பண்ணி கொள்ள வேண்டிய மாதிரிக்கு இந்த வீடியோ நான் உங்களுக்கு வழங்குறேன். ஸோ ஈஸியாக உங்களுக்கு கோர்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி கொள்ளலாம். அது மாதிரி இந்த ஆர்ட்ஸ் பாடம் செய்யாமல் மெக்ஸ், சயின்ஸ், கொமர்ஸ் இவங்களுக்கு என்ன பிரச்சனைடா, என்ன பாடத்தை போடுறீங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இவங்களுக்கு வந்து மெக்ஸ் பாடம் செஞ்சவங்க வந்து அவங்களுக்கு ஒரு மெக்ஸ் பாடத்தை போடலாம். அதோட வந்து இன்னும் என்னன்னு சொன்னா பிரைமரி என்ற பாடத்தை போடலாம். வேற வந்து இங்கிலீஷ் பாடத்தை போடலாம். அல்லது ஸ்பெஷல் எஜுகேஷன் என்ற பாடத்தை போடலாம். இப்படி அவங்க மெக்ஸோட செஞ்ச பாடங்களை பொறுத்து அவங்களுக்கு இந்த மாதிரி பாடங்களை போடலாம். சயின்ஸ் செஞ்சவங்களுக்கும் சயின்ஸ்ல அக்ரிகல்ச்சர் என்ற பாடத்தை செஞ்சிருந்தாங்கண்டா அக்ரிகல்ச்சர் பாடத்துக்கு போடலாம், சயின்ஸ் பாடத்துக்கு போடலாம், வேற வந்து பிரைமரிக்கு போடலாம், ஸ்பெஷல் எஜுகேஷனுக்கு போடலாம், இங்கிலீஷுக்கு போடலாம். இப்படி இந்த மாதிரி பாடங்களை செலக்ட் பண்ணி போடலாம். அது மாதிரி நீங்க ஏ லெவல்ல இங்கிலீஷ் என்ற பாடத்தை, இங்கிலீஷ் என்றா ஜெனரல் இங்கிலீஷ் இல்ல, மெயின் பாடம் இங்கிலீஷ் 73ஆம் நம்பர், அந்த பாடத்தை நீங்க ஒரு பாடமா சூஸ் பண்ணி ஏ லெவலில் செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் என்ற பாடத்தை போடலாம். இப்படி ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்கிறாங்க. கெசட்டை நீங்கள் நல்லா ஃபுல்லாக வாசிச்சா உங்களுக்கு விளங்கிக் கொள்ள முடியும். அப்படி வாசித்து உங்களோட கோர்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி புதுசாக வந்த பாடம் வந்து மாணவர் வழிகாட்டல்னு ஒரு பாடம் ஒன்று வந்திருக்குது, கெரியர் கைடன்ஸ். அந்த பாடத்துக்கு நீங்கள் மெக்ஸுக்கு சி இருந்தால் விண்ணப்பிக்கலாம். ஆனால் அதோட வந்து என்ன ஈக்குவல்னு சொன்னா உங்களுக்கு வந்து ஸ்கவுட், சாரணை குழு, அந்த இதில் ஒரு சான்றிதழ்கள், தலைமைத்துவ பயிற்சியில் ஈடுபட்ட ஒரு சான்றிதழை பெற்றுக்கொண்டு நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு போனண்டா அது உறுதிப்படுத்தணும். ஸோ பாடங்களை தெரிவு செய்கிறதுல குழப்பம் வேணாம். நான் போட்ட வீடியோஸை நல்லா ஃபுல்லாக கேளுங்க, கெசட்டை ஃபுல்லாக வாசிங்க, பாடங்களை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நாம் அடுத்ததுக்கு போவோம். இந்த விண்ணப்பிக்கிறதுல பிரச்சனை, அதாவது இந்த கல்லூரிக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம் என்றது.
முதல்ல இந்த கல்லூரிக்கு விண்ணப்பிக்கணும்னா நீங்கள் வந்து இலங்கை பிரஜையாக இருக்கணும். அது எப்படி நீங்கள் இலங்கை பிரஜையாக தானே தெரியும். ஸோ அடுத்து விவாகமாகாதவராக இருக்கணும். அப்படின்னா மெரி பண்ணியே இருக்கக்கூடாது. மெரி பண்ணினோ மெரி பண்ணி டிவோர்ஸ் பண்ணோ இந்த காலேஜுக்கு நீங்கள் போகவே இயலாது. அது மாதிரி அரச பல்கலைக்கழகம், திறந்த பல்கலைக்கழகம், ஏதாவது ஒரு நிறுவனம் ஒன்றை நீங்கள் ரெஜிஸ்டர் ஆகி இருந்தீங்கன்னா இந்த காலேஜுக்கு விண்ணப்பிக்கலாம். அதுதான் ரூல்ஸ். நிறைய பிள்ளைகள் கேட்குறீங்க, நான் ஓப்பன் யூனிவர்சிட்டியில் டிகிரி ஒன்று செய்கிறேன், நான் வந்து யூனிவர்சிட்டி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்திருக்கிறேன், HND course செய்கிறேன், எனக்கு காலேஜுக்கு விண்ணப்பிக்க இயலுமான்னு கேட்குறீங்க. ஆனால் உண்மையை சொல்ல போனால் இவங்க யாருக்குமே இந்த காலேஜுக்கு விண்ணப்பிக்க இயலா. ஆனாலும் நிறைய பேர் விண்ணப்பிக்கிறீங்க. யூனிவர்சிட்டி செலக்ட் ஆன பிள்ளை கூட விண்ணப்பிக்கிறீங்க. எனக்கிட்டே நிறைய பேர் வந்து அவங்களோட ரிசார்ட்ஸை அனுப்பி இந்த ரிசார்ட்ஸுக்கு காலேஜ் கிடைக்குமான்னு கேட்குறாங்க. ஆனால் Z score எப்படின்னு பார்த்தா 1.6, 1.5, 1.4 மாதிரி எடுத்துக்கிறீங்க. ஸோ நான் அந்த பிள்ளைகிட்ட கேட்குறது, நீங்கள் எந்த யூனிவர்சிட்டிக்கு செலக்ட் பண்ணப்பட்டிருக்கிறீங்கன்ட்டு. ஏன்னா எனக்கு தெரியும் இந்த புள்ள யூனிவர்சிட்டி செலக்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்கன்ட்டு. அது மாதிரி தான் இன்டர்வியூக்கு நீங்கள் போனதுக்கப்புறம் உங்கள்கிட்ட கேட்பாங்க, கண்டுபிடிச்சிடுவாங்க. அப்படி கண்டுபிடிச்சேன்னு சொன்னால் நீங்கள் இன்டர்வியூல வச்சு நீங்கள் ரிஜெக்ட் பண்ணப்படுவீங்க. நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணி யூனிவர்சிட்டி செலக்ட் ஆகாட்டி பரவாயில்ல, காலேஜுக்கு அப்ளிகேஷன் போடலாம். ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் காலேஜுக்கு அப்ளிகேஷன் போடலாம். போன போன நிறைய பேர் செஞ்ச தவறு என்னன்னு சொன்னா, யூனிவர்சிட்டி செலக்ட் ஆன பிள்ளைகள் வந்து இந்த காலேஜுக்காக வேண்டி யூனிவர்சிட்டிக்கு UGC கால் பண்ணி யூனிவர்சிட்டியை கேன்சல் பண்ணி போட்டு காலேஜுக்கு அப்ளை பண்ணினாங்க. ஆனால் காலேஜ் சுவராக கிடைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா காலேஜ் ஒரு வாரம் போட்டித்தன்மை கூட. அப்படி யூஜிசியை கேன்சல் பண்ணிட்டு காலேஜுக்கு அப்ளை பண்ணி கடைசிக்கு யூனிவர்சிட்டியும் இல்லை காலேஜும் இல்லை. இப்படியானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ நான் அவங்களுக்கு எல்லாம் என்ன சொன்னேன்னா, நீங்கள் யூனிவர்சிட்டி செலக்ட் ஆனா நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு போங்க, ரெஜிஸ்டர் பண்ணிருந்தேன்னா யூனிவர்சிட்டிக்கு போங்க. ஏன்னா காலேஜ் சுவராக கிடைக்கும்னு கூட சொல்ல இயலாது. மற்ற பிள்ளைகளுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று கொடுங்க. அப்படித்தான் நான் வந்து போன இயர்லேருந்து எல்லா மாணவர்களுக்கும் கூறினேன். ஸோ இந்த முறை என்னன்னா நிறைய பேர் வந்து யூனிவர்சிட்டி செலக்ட் பண்ணப்பட்டுட்டீங்க, ரெஜிஸ்டரும் பண்ணிட்டீங்க, ஸோ காலேஜுக்கும் அப்ளிகேஷன் போட்டுட்டீங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் கிடைக்குதான்னு பாருங்கள். அவசரப்பட்டு UGC கால் பண்ணி யூனிவர்சிட்டியை கேன்சல் பண்ணி போட்டுண்டா கடைசி யூனிவர்சிட்டியும் இல்லை காலேஜும் இல்லை, ஒன்றும் இல்லாமல் போய்த்துடும். ஸோ வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கொள்ள பாருங்கள். யூனிவர்சிட்டிக்கு ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு காலேஜுக்கு அப்ளிகேஷன் போட்டவங்க நிறைய பேருக்கு வந்து இன்டர்வியூக்கு வரவழைக்கப்பட்டு போன முறை ரிஜெக்ட் பண்ணப்பட்டாங்க. ஏன்னா யூஜிசியில் வந்து அவங்க லீவிங் சர்டிஃபிகேட் அனுப்பிக்கிறாங்க. காலேஜுக்கு இன்டர்வியூ கூப்பிடும்போது அந்த லீவிங் சர்டிஃபிகேட் ஒரிஜினலாக கட்டாயம் கொண்டு போக வேணும். அதை ஃபோட்டோ காப்பியை சான்று படுத்தி கொண்டு போகிறதோட ஒரிஜினலையும் கொண்டு போகணும். அப்போ நீங்கள் லீவிங் வந்து யூஜிசிக்கு அனுப்பி வைப்பீங்க. இப்போ லீவிங் சர்டிஃபிகேட் இல்லாமல் ஸ்கோர் நல்லா டொப்ளிக்க போகல அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சி கொள்வாங்க நீங்கள் யூனிவர்சிட்டி செலக்ட் ஆன ஒரு புள்ளையண்டு. ஸோ நான் என்ன சொல்கிறேன்டா, நீங்கள் யூனிவர்சிட்டி செலக்ட் ஆகினீங்கண்டா யூனிவர்சிட்டிக்கு போங்க.
யூனிவர்சிட்டி ரெஜிஸ்டர் பண்ண இல்லைண்டா பிரச்சனை இல்லை. யூனிவர்சிட்டி போக விருப்பம் இல்லை, காலேஜ் தான் போக விருப்பம், நான் யூனிவர்சிட்டி ரெஜிஸ்டர் பண்ண இல்லைண்டா காலேஜுக்கு அப்ளிகேஷன் போடுங்க, உங்களுக்கு காலேஜ் கிடைக்கும். காலேஜ் இன்டர்வியூவில் கேட்பாங்க, நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு செலக்ட் பண்ண பட்டிக்கிறீங்களாண்டு. நான் யூனிவர்சிட்டிக்கு செலக்ட் ஆனேன், ஆனால் ரெஜிஸ்டர் பண்ண போகலைன்னு சொல்லுங்க. ஓகே, ஸோ இந்த பிரச்சனை போதும். அடுத்து வந்து நாங்கள் என்ன பார்க்க போறோம்னா, இப்போ விண்ணப்பிக்கிறதுல பிரச்சனை. இப்போ தேசிய கல்வி கல்லூரிக்கு விண்ணப்பிக்கிறது ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்க போகிற பல இடர்கள் வருது. என்னன்னா நெட்வொர்க் பிரச்சனை. அது உங்களோட பிரச்சனை இல்லை, அது மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் வெப்சைட்டில் வர பிரச்சனை, NCOE வெப்சைட்டில் வர பிரச்சனை. அவங்களோட டேட்டா பேஸ் எரர் ஆகுது. ஏன்னா நிறைய பேர் ஒரு அடிக்கு வந்து ட்ரை பண்ணும்போது அவங்க டேட்டா பேஸ் எரர் ஆகி அவங்க வந்து அதை எக்ஸஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து கிளியர் ஆகும். அப்புறம் தான் விண்ணப்பிக்கலாம். ஏன்னா விண்ணப்பிக்க போக்கல வந்து இப்போ நேற்று முதல் நாத்தெல்லாம் வந்து ஓ லெவல் ரிசல்ட் ஷோ ஆகல, ஏ லெவல் ரிசல்ட் ஷோ ஆகல, டச் பண்ணினா டச் ஆகல, பேத் டே இதை காட்டல, அது மாதிரி NIC இலக்கத்தை காட்டுறாங்க இல்லை, கோர்ஸ் செலக்ட் பண்ண போனால் கோர்ஸில் காட்டுறாங்க இல்லை, கிளிக் பண்ணால் கிளிக் ஆகுது இல்லை, டச் ஆகுது இல்லை. வேற வந்து என்னன்னா கோர்ஸ் ஒரு 5 கோர்ஸ் தான் காட்டுறாங்க, எல்லா கோர்ஸையும் காட்டுறாங்க இல்லை. இப்படி வந்து வந்து வார பிரச்சனை எல்லாம் வந்து நெட்வொர்க் இஷ்யூ. இது உங்களோட பிரச்சனை இல்லை, இது அவங்களோட பிரச்சனை. அது வந்து ஒரு 2 ஹவர் 3 ஹவர் கழிஞ்சதுக்கு அப்புறம் இல்லாட்டி மறுநாள் ட்ரை பண்ணி பாருங்க. க்ளோசிங் டேட் வந்து 28ஆம் தேதி. அதுக்கு முதல் நீங்கள் எப்படியாவது அப்ளிகேஷனை போட்டுக்கொள்ள பாருங்க. ஸோ இந்த தேசிய கல்வி கல்லூரிக்கு அப்ளிகேஷன் போடுறது வந்து உங்களாலே உங்களுக்கு போடலாம். இது பற்றினா வீடியோ வந்து தெளிவாக அழகாக விளக்கம் அளித்து வீடியோவாக போட்டிருக்கிற NASIR HASAN NETWORK YouTube சேனலில். தேசிய கல்வி கல்லூரிக்கான வர்த்தமானி விண்ணப்பமும் வந்து 10 நாட்களுக்கு முன்னே வெளியாகிடுச்சு. ஆனால் அதுக்கு முத வந்து 7ஆம் தேதி வெளி வந்த உடனே நான் வந்து NASIR HASAN NETWORK உங்களுக்கு வழிகாட்டல் ஆலோசனை முற்றிலும் இலவசமாக வழங்குவோம் என்று ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து அதில் ஜாயின் ஆகினீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் கோர்ஸ் தெரியல செலக்ட் பண்ணி கொடுத்தேன், எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்தேன். அத்தோட வந்து யூடியூப்பில் வீடியோவாக போட்டு ஃபுல்லாக அவங்களுக்கு கிளியர் பண்ணிவிட்டேன். அதை பார்த்து நிறைய பேர் விண்ணப்பிச்சிருப்பீங்க. இன்னும் நிறைய பேர் என்ன செஞ்சுக்கிறீங்க, ஒரு சேர்மார் பிடிச்சோ ஒரு கம்யூனிகேஷன் பிடிச்சோ அப்ளிகேஷனை போட்டிருப்பீங்க. அவங்களுக்கு 700 ரூபா 800 ரூபா 1000 ரூபான்னு கொடுத்திருப்பீங்க. கல்லூரியோட வர்த்தமானி வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னுக்கு அப்ளிகேஷன் வந்துருச்சு. அப்ளிகேஷன் வந்த பிறகு விடிய 1 மணிக்கு நான் தான் முதலாவதாக தேசிய கல்வி கல்லூரி அப்ளிகேஷனை வந்து வெளியாகிடப்பட்டுள்ள தகவலை போடுறதோடு உங்களுக்கு முழுமையான வழிகாட்டல் ஆலோசனை முற்றிலும் இலவசமாக NASIR HASAN NETWORK உங்களுக்கு நாங்கள் வழங்குவோம். கீழே லிங்கை கிளிக் செய்து NASIR HASAN NETWORK இணைந்து கொள்ளுங்கள் என்று போட்டோம். அதுக்கு அடுத்த நாள் தான் மற்ற மற்ற வெப்சைட் எல்லாமே வந்து கல்லூரிக்கான விண்ணப்பம் வெளியானதுன்னு போட்டாங்க. ஆனால் கெசட் ரிலீஸ் ஆக இல்லை. கெசட் ரிலீஸ் ஆனது எப்படின்னா இப்போ 10 நாளுக்கு முதல் தான் கெசட் ரிலீஸ் ஆயிடுச்சு.
தேசிய கல்வி கல்லூரியை வச்சு நிறைய பேர் பிஸ்னஸ் ஆகிட்டாங்க. கீழே உள்ள லிங்கை செய்து குரூப் இணைந்து கொள்வோம் என்று போட்டு அந்த குரூப்பில் ஜாயின் பண்ண வச்சு அவங்க மூலமாக வந்து அப்ளிகேஷன் போட்டாங்கன்னு சொல்லி 200 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா, 1000 பணத்தை எடுத்து அவங்க அப்ளிகேஷன் போட்டு கொடுக்குறாங்க. நிறைய பேர் போட்ட அப்ளிகேஷனும் பிழையாகிக்கலும். ஆனால் நாங்கள் எந்த ஒரு கட்டணமும் அறவிடாமல், யாருக்கிட்டையும் பணம் வாங்காமல் இலவசமாக ஒரு சேவையாக வந்து 2019-20 உயர்தர மாணவர்கள், அப்புறம் 2021-22 உயர்தர மாணவர்கள் எல்லாத்துக்கும் வழங்குறதோட 2023-24 மாணவர்களுக்காக வேண்டி முதல் தடவையாக வந்து வீடியோ மூலமாக, ஆடியோ மூலமாக நாங்கள் வழங்குறோம். வேறு எந்த வெப்சைட்டும் வந்து என்னண்டா தகவலை தான் வழங்குது. ஒரு கொலை சம்பந்தமாக தகவல்னு போட்டால் அதை காப்பி பண்ணி வேறு வெப்சைட்டில் போடுறாங்க, விண்ணப்பம் ரிலீஸ்ன்னு போடுறாங்க, அப்ளிகேஷன் ரிலீஸ்ன்னு போடுறாங்க, கெசட்டை போடுறாங்க. ஆனால் யாருமே வந்து இந்த தேசிய கல்விக் கல்லூரி தொடர்பான முழுமையான முறையான வழிகாட்டல் ஆலோசனை வழங்குறது இல்லை. ஸோ NASIR HASAN NETWORK தான் எப்பயுமே உங்களுக்கு வந்து முழுமையான வழிகாட்டல் ஆலோசனை வழங்குது. ஏனெண்டா போன வருஷம் 2021-22 பேஜுக்கு கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு தேசிய கல்விக் கல்லூரிக்கு எப்படி விண்ணப்பிப்பது, பாடங்களை எவ்வாறு தெரிவு செய்து போட்டு பாடங்களையும் தெரிவு செஞ்சு கொடுத்து அவங்கள வந்து காலேஜுக்கு அனுப்பி வச்சுக்கிறோம். ஸோ அதுக்கு முதல் 2019-20 மாணவர்களுக்கு தகவல்கள் மட்டும்தான் வாங்கினோம். ஸோ இந்த முறை தான் உங்களுக்காக வேண்டி வந்து முழுமையான வழிகாட்டலாளர் விண்ணப்பிப்பது எவ்வாறு, பாடங்களை எவ்வாறு தெரிவு செய்து, அது மாதிரி இன்னும் முடியலை. இதுக்கு பிறகு வந்து மீக்குது. நீங்கள் செலக்ட் பண்ணப்பட்டீங்கன்னு சொன்னா காலேஜுக்கு போகிற முன் ஆயத்தங்கள் எப்படி, நீங்கள் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸை கொண்டு போகணும், அதை எப்படி சரியாக தயார்படுத்தணும், அதை சான்றுபடுத்த வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன கொண்டு போக வேண்டும், இதெல்லாம் பற்றி நாங்கள் செல்வோம். அது மட்டும் இல்லாமல் பிணைதாரர் உறுதிமொழி, பிணை முறிவு ஒப்பந்தம்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை எப்படி நிரப்புற போன வருஷம் மாணவர்களுக்கு நான் அழகாக விளங்கப்படுத்தினேன். ஸோ NASIR HASAN NETWORK வந்து இன்றைக்கு இலங்கை பூரா இப்போ பிரபல்யமாகி கொண்டு வருது. என்னோட நோக்கம் வந்து என்னென்னா, இலங்கையில் ஒரு தலை சிறந்த ஒரு வெப்சைட்டாக, பெஸ்ட் எஜுகேஷன் வெப்சைட்டாக நாங்கள் அனைத்து முயற்சிகளும் செய்கிறோம். அதனால என்னால் மற்றவங்க பயன்பெறணும். ஸோ உங்களுக்கு நீங்களாவே கோர்ஸ் செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம், உங்களுக்கு நீங்களாக விண்ணப்பிக்கலாம். அது எப்படின்றத பற்றி தான் நான் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் மூலமாக போட்டு உங்களுக்கு நான் விளங்கப்படுத்திக்கிறேன். ஸோ இப்போ விண்ணப்பிக்கிறதுல இருக்கிற பிரச்சனைகள் மூலம் நான் செல்லுகிறேன். ஸோ உங்களுக்கு நீங்களாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கிறத பாருங்கள் எப்படின்னு சொன்னால் ஈஸி. முதல்ல நீங்கள் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனில் NCOE வெப்சைட்டுக்கு போவீங்க. NCOE வெப்சைட்டுக்கு போனதுக்கப்புறம் முதலாவது வந்து அப்ளை நவ வரும். அப்ளை நவ கிளிக் பண்ணியாச்சு. டிக் பண்ணுறதுக்கு 6 வரும். அது 6 நீங்கள் டிக் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் வந்து ஏ லெவல் இயரை கேட்பாங்க. ஏ லெவல் இயரையும் ஏ லெவல் இன்ட்ரெஸ்ட் நம்பரும் NIC நம்பரும் இதை மூணையும் கொடுத்துட்டு சேர்ச் ஏஎல் ரிசால்ட்ஸை கிளிக் பண்ணா ஒட்டோவா உங்களோட ஏஎல் ரிசால்ட் ஷோ ஆகும். அதுக்கப்புறம் வந்து அப்ளை GC ஓ லெவல்னு வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் index number, O level year இதை நீங்கள் கொடுத்து ஷோ கொடுத்தோன்னே ஓ லெவல் ரிசல்ட் ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆகும். செகண்ட் சை தேர்ட் சை செஞ்சிருந்தா சைடில் பாருங்கள், second shy, second attempt, third அட்டம்ப்ட்னு இருக்கும். அங்கே வந்து நீங்கள் செகண்ட் சைடு ஓ லெவல் இயர் O level index number, third சைடில் O level year, O level index number இதை கொடுத்துட்டு சேர்ச்சை கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஓ லெவல் ரிசல்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆகும். அப்புறம் என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னால் ஒட்டோவா வந்து உங்களோட நேம், என்ஐசி, ஃபுல் நேம் அதெல்லாம் வரும். அதோட வந்து டைட்டில்ன்ற இடத்துல எம்ஆர் கொடுக்கறது, ரேஸ் என்ற இடத்துல வந்து நீங்கள் வந்து முஸ்லீம், ஸ்ரீலங்கா தமிழ் இப்படி கொடுப்பீங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பர்சனல் இன்ஃபர்மேஷனில் வந்து நீங்கள் என்ன கொடுக்க போறீங்கன்னு சொன்னால் கேட்பாங்க வந்து உங்களோட ஃபோன் நம்பரை கேட்பாங்க. இந்த ஃபோன் நம்பர் கொடுக்கும்போது வந்து நீங்கள் இப்போ பாவிச்சு கொண்டிருக்கிற ஃபோன் நம்பரை கொடுக்கணும். ஏண்டா அந்த நம்பருக்கு தான் வாட்ஸ்அப் குரூப்லேயும் வெயிட் பண்ணுவாங்க, அதுக்கு தான் கால் பண்ணுவாங்க, அதை கொடுக்கணும். லேன் நம்பர்னு வரும்போது வந்து உங்களோட வீட்டில் இருக்கிற நம்பர், ஹோம் நம்பரை கொடுக்கலாம், உங்களோட ஃபாதர் மதர் நம்பர் கொடுக்கலாம், இல்லாட்டி உங்களோட இன்னொரு நம்பரை கொடுக்கலாம். இமெயில் அட்ரஸும் சரியாக அடுத்து இமெயில் அட்ரஸை கொடுக்கணும், அதை நீங்கள் சரியாக கொடுப்பீங்க. அதுக்கு அடுத்து வந்து நெக்ஸ்ட் வந்து பெர்மனன்ட் அட்ரஸ். இங்கே தான் நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்குது. ஒன்றாவது கேட்பாங்க போஸ்ட் பாக்ஸ். போஸ்ட் பாக்ஸ் அப்படின்னா இப்போ ஏன் அட்ரஸ் பாருங்கள். ஏன் அட்ரஸ் வந்து நம்பர் 15 லிட்டில் வேலி தெல்தோட்டை, இதுதான் என் அட்ரஸ். இதில் வந்து 15 முதலாவது வாரது 15, இதுதான் போஸ்ட் பாக்ஸில் வரும். போஸ்ட் பாக்ஸில் நம்பரை தான் கொடுப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரீட், ஸ்ட்ரீட்னா வீதி கேட்குறாங்க, அதில் வந்து லிட்டில் வேலி தெல்தோட்டை. அதுக்கப்புறம் சிட்டியை கேட்பாங்க. சிட்டி என்ற இடத்துல நாங்கள் தெல்தோட்டை கொடுக்கறது. அதுக்கப்புறம் வந்து போஸ்டல் கோட், தெல்தோட்டையோட போஸ்டல் கோட். இது உதாரணத்துக்கு ஏன் அட்ரஸ் வச்சு செஞ்சேன். இது மாதிரி தான் உங்களுடைய வந்து போஸ்ட் பாக்ஸ் இடத்துல நீங்கள் அட்ரஸ் வர வெஸ்ட் நம்பர், ஸ்ட்ரீட்டில் உங்களோட வீதி வரும், சிட்டியில் உங்களோட சிட்டி வரும். சிட்டி போஸ்டல் கோட் வந்து உங்களோட சிட்டியில் போஸ்டல் கோட். இது உங்களுக்கு தெரியாட்டி கூகுளில் போய்ட்டு உங்களோட சிட்டியோட நேம் அடித்து போஸ்டல் கோட் அடிச்சோன்னா அது வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் வந்து என்னன்னு சொன்னா நீங்கள் வந்து ஸ்ரீபாத காலேஜுக்கு அப்ளை பண்ணுறீங்களான்னு கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் எஸ் ஓ நோ, அதுக்கு பெரும்பாலும் நீங்கள் நோவை கொடுத்துட்டு கீழே பாருங்க கேட்பாங்க வந்து நீங்கள் எஸ்டேட் வைக்கிற மகளா இல்லாட்டி மகனான்னு கேட்பாங்க. அதுக்கும் எஸ்னா எஸ், நோனா நோவை கொடுத்து போட்டுட்டு ஓகே. நெக்ஸ்ட் அப்புறம் தான் நீங்கள் மெயினாக இடத்துக்கு போவீங்க. என்னன்னா கோர்ஸ் செலக்ட் பண்ணுறதுக்கு போவீங்க. கோர்ஸ் செலக்ட் பண்ண போகும்போது வந்து 3 கோர்ஸ் செலக்ட் பண்ணப்படும். இப்போ இடத்துல நீங்கள் வந்து 3 கோர்ஸ் செலக்ட் பண்ணி போடணும். அதை நம்பரும் கோர்ஸும் ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆகும். அதை நீங்கள் 3 பாடத்தை செலக்ட் பண்ணப்பட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே வந்து உங்களோட இது வந்து ரிவ்யூ பண்ணி காட்டுவாங்க. நீங்கள் போட்ட கோர்ஸ் இதெல்லாம் ரிவ்யூ பண்ணி காட்டுறதோட வந்து ஓகே கொடுத்தோன்னே சப்மிட் வரும். சப்மிட்டை கொடுத்துட்டு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுறது. டவுன்லோட் அப்ளிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணிட்டு டவுன்லோட் பண்ணணும். நீங்கள் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து பிரிண்ட் எடுப்பீங்க. பிரிண்ட் எடுத்து வந்து அதை நீங்கள் போஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் ஒன்றுமே இல்லை. அதை பத்திரமா எடுத்து வைங்க. ஏன்டா நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு அழைக்கப்பட்டால் அதை தான் கட்டாயம் கொண்டு போகணும். ஸோ இவ்வளோ தான் விஷயம். ஈஸியாக பாடங்களை தெரிவு செஞ்சு கொள்ளலாம், ஈஸியாக அப்ளிகேஷன் போடலாம். இந்த அப்ளிகேஷன் போடும்போது நிறைய பேர் ஒரு பிரச்சனை என்னென்னா, நீங்கள் ஓ லெவல் எக்ஸாம் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் செஞ்சிருப்பீங்க, ஏ லெவல் வந்து இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் செஞ்சிருப்பீங்க.
இப்போ நீங்கள் பதிவு, உங்களோட வதிவிடம் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கும் அப்படின்னு சொன்னா, எக்ஸாம்பிள் வந்து பாருங்கள், நான் வந்து ஓ லெவல் செஞ்ச கேகாலை டிஸ்ட்ரிக்ட், ஏ லெவல் செஞ்ச கேகாலை டிஸ்ட்ரிக்ட், ஆனால் என்னோட வதிவிடம் வந்து கண்டி டிஸ்ட்ரிக்ட். அப்போ நான் வந்து டிஸ்ட்ரிக்ட்னு வரும்போது நான் போடுற வந்து கண்டி டிஸ்ட்ரிக்ட். அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஓ லெவல் செஞ்சுப்பீங்க, ஏ லெவல் செஞ்சுப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் உங்களோட பதிவு, உங்களோட வதிவிடம், உங்களோட பதிஞ்சு எங்கே இருக்குதோ அங்கே தான் அந்த டிஸ்ட்ரிக்டை தான் நீங்கள் போடணும் டிஸ்ட்ரிக்ட்னு வரும்போது. ஸோ வேறு எந்த உங்களுக்கு குழப்பமும் இல்லை. ஈஸியாக இந்த காலேஜுக்கு விண்ணப்பிக்கலும், பாடங்களையும் தெரிவு செஞ்சு கொள்ளலாம், ஈஸியாக இந்த காலேஜுக்கு விண்ணப்பிக்கலாம். இதுக்கு பிறகு தான் தேசிய கல்விக் கல்லூரி இன்டர்வியூக்கு அழைக்கப்பட்டாண்டா உங்களுக்கு என்னென்ன செய்யணும், முன் ஆயத்தம், அதை பற்றி நான் வந்து உங்களுக்கு யூடியூப்பில் வீடியோ மூலமாக உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். எப்படி ஆவணங்கள் தயார்படுத்துகிறன்றதையும் விளங்கப்படுத்துகிறேன். அதுக்கப்புறம் பிணை முறிவு எப்போ அந்த எப்படி நிரப்புறன்றதை பற்றி நான் விளங்கப்படுத்துகிறேன். இந்த விண்ணப்பிக்கிறத பாடங்கள் தெரிவு செஞ்சு கொண்டிருக்கிறதுல நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கிறதுனாலன்றபடியால முதல் தடவை ஜூம் ஒன்றை ஏற்பாடு பண்ணோம் இன்றைக்கு மார்னிங். அதில் வந்து 100 பேருக்கு பங்கு பெற்ற முடிஞ்சது. இன்னும் பங்கு பெற்ற முடியாதவங்களுக்காக வேண்டி தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். நிறைய பேர் அவங்களோட ரிசார்ட்ஸ் அனுப்பி கோர்ஸ் செலக்ட் பண்ணி கேட்டீங்க. நிறைய மெசேஜ், நிறைய கால் வருது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். ஆனால் கஷ்டம். ஒரு அடிக்கு நிறைய கால் வரும்போது வந்து நிறைய பேருக்கு ரிப்ளை பண்ண கிடைக்கிறதும் இல்லை, கோலுக்கு ஆன்சர் பண்ண கிடைக்கிறதும் இல்லை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். நீங்கள் அந்த NASIR HASAN NETWORK YouTube சேனலுக்கு போய் பார்த்தீங்கன்னா கல்லூரிக்கு விண்ணப்பிப்பது எவ்வாறுன்ற ஒரு வீடியோன்னு போட்டிக்கிறேன். அதோட வந்து பாடங்களை எவ்வாறு தெரிவு செய்தன்ற ஒரு வீடியோன்னு போட்டிக்கிறேன். அந்த வீடியோ பார்த்தாலே போதும், உங்களுக்கு பாடங்களை ஈஸியாக தெரிவு செஞ்சு அதை பார்த்தே நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதை பார்த்தா நிறைய பேர் விண்ணப்பிக்கிறாங்க. ஸோ இனி உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டும் வராதுன்னு நினைக்கிறேன். நல்லா கிளியராக உங்களுக்கு விளங்கப்படுத்திக்கிறேன். அதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் மட்டும் கீழே கொமெண்ட்டில் வந்து உங்களோட டவுட்டை கேட்டு போடுங்க. நிறைய கொமெண்ட் வரப்போக்கில் வந்து அதுவும் பார்த்து படாது. ஸோ முக்கியமாக டவுட் வரதை மட்டும் இருந்தால் கொமெண்ட்டில் டவுட் பண்ணி கேளுங்க. ஸோ உங்க நல்லா விளங்கிச்செண்டா, இது இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிச்செண்டா அதை நீங்கள் கொமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த ஆரம்பத்தில் 2019-20 மாணவர்கள் ஆரம்பித்து 21-22 தொடர்ந்து இப்போ 23-24 உயர்தர மாணவர்களுக்கு வர காட்டிலையும் இந்த சேவை கண்டினியூவாக போய்த்து கொண்டிருக்குது. ஆரம்பத்தில் எஜுகேஷன் இன்ஃபர்மேஷன் என்பது ஆரம்பிச்சது தான் இன்றைக்கு பெரிய ஒரு நெட்ஒர்க்காக, ஒரு பெஸ்ட் எஜுகேஷனல் வெப்சைட்டாக இந்த NASIR HASAN NETWORK வந்து பிரபல்யமாகணும். அது கொண்டு வளர்ச்சி அடைஞ்சு வரப்போ அதுக்கான எதிரிகளும் வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு தான் வருவாங்க. ஸோ என்ன தடைகள் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் இந்த NASIR HASAN NETWORK இலங்கை ஒரு பெஸ்ட் எஜுகேஷன் வெப்சைட்டாக எல்லாரோட மனதிலும் இடம் பிடிக்கும். ஸோ NASIR HASAN NETWORK நீங்கள் உங்களோட ஆதரவை வழங்குங்க. WhatsApp, Facebook, Twitter, Instagram, TikTok எல்லா அனைத்து சோசியல் மீடியாலையும் சேனல் பேஜ் எல்லாம் க்ரியேட் பண்ணி தான் நிற்கிறோம். உங்களுக்கான உதவிகள், ஆலோசனை, வழிகாட்டலாம் நாங்கள் யூடியூப் சேனல் மட்டும் வாட்ஸ்அப்பில் வந்து 100 குரூப் இருக்குது NASIR HASAN NETWORK என்ற பேரில். ஸோ நிறைய குரூப் ஃபுல்லாக விற்குது. ஸோ நாடளாவிய இதில் அனைத்து மாணவர்களும் இணைஞ்சு பயன் பெறணும் நோக்கத்தில் தான் வந்து 100 குரூப் ஓப்பன் பண்ணிக்கிறோம். நிறைய குரூப் ஃபுல்லாக காணப்படுது. கிட்டத்தட்ட 50,000க்கும் மேற்பட்டவங்க டோட்டலாக இணைஞ்சிக்கிறாங்க.
அது மாதிரி வாட்ஸ்அப் சேனல் என்பது அதையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்ற ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் அப்படி நிறைய உங்களோட சமூக வலைத்தளங்கள் இருந்துட்டா அதுலேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணி எங்களுக்கான ஆதரவு நீங்கள் வழங்குங்க. மேலும் இந்த தேசிய கல்விக் கல்லூரி மட்டுமல்லாமல் வந்து பல்கலைக்கழகம், சட்டக்கல்லூரி, தாதியர் பயிற்சி கல்லூரி, திறந்த பல்கலைக்கழகம், டிப்ளோமா பாடநெறிகள் போன்ற அனைத்து விதமான வீடியோக்களையும் இன்ஷா அல்லாஹ் இனிவரும் காலங்களில் நாங்கள் வழங்குவோம். இம்முறை தான் முதல் முறையாக யூடியூப் மூலமாக எமது சேவையை கண்டினியூவாக கொண்டு போகிறோம். ஸோ அனைத்து மாணவர்களும் பயன்பெற வேணும். வாழ்க்கையில் என்ன செஞ்சு கொண்டு வரணும்னு தெரியாமல் புடவை கடையிலையும் பிரிண்ட் ஷாப்லேயும் இருந்தவங்களை வந்து இந்த காலேஜ் சம்மந்தமான லிங்கை போட்டு காலேஜுக்கு விண்ணப்பிக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுத்து விண்ணப்பிச்சு காலேஜுக்கு அனுப்பி இன்றைக்கி நிறைய பேர் வந்து காலேஜ் இருக்கிறாங்க. உங்களுக்கு மட்டுமில்லை, இதுக்கு பிறகும் வார பேட்ச் இருக்குதானே, இப்போ ஏ லெவல் செஞ்சு கொண்டு இருக்கிறவங்க பேட்ச், இவங்களுக்கும் வந்து நாங்கள் இதை விடவும் பெட்டராக தேசிய கல்விக் கல்லூரி, பல்கலைக்கழகம், தாதியர் பயிற்சி, சட்டக்கல்லூரி, திறந்த பல்கலைக்கழகம் தொடர்பான அனைத்து வழிகாட்டலையும் நாங்கள் வந்து நாசர் நெட்வொர்க்கிடம் வழங்க தீர்மானித்திருக்கிறோம். ஸோ நாசர் நெட்வொர்க்கோட லிங்க்கெல்லாம் நீங்கள் எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஆதரவை நீங்கள் வழங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிச்சுண்டா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோவை உங்களோட மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அத்தோட இதுவரை நீங்கள் NASIR NETWORK YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கண்டா கீழே பாருங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இனி போட வீடியோ அனைத்தும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் ஷோவாகும். அனைவரும் பயனடைவீங்க. நன்றி.
ஹீரோவா NASIR HASAN வாழ்க்கையை வென்றவன் தான். பல சாதனை படைத்திடு நீ முயற்சிக்கும் அனைத்து துறையிலுமே உலகிற்கு காட்டிடு நீ யார் என்ற உன் அடையாளத்தையே. ஹீரோவா leader NASIR HASAN, real hero, real hero, the leader. ஹீரோவா ஹீரோவா NASIR HASAN, real hero, NASIR HASAN, real hero.